அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த பதிவில் காண்பது, நீங்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது திடீரென்று உங்களின் உறக்கம் கலைகிறதா? அதுவும் அதிகாலை மூன்று மணி ஆனதும் மணி அடித்தாற்போல் சட்டென்று விழிப்பு வருகிறதா? அல்லது ஏதோ ஒரு உள்ளுணர்வு உங்களை தட்டி எழுப்புவது போல் உணர்கிறீர்களா? மூன்று மணிக்கு எழுந்த நீங்கள் என்ன முயற்சி செய்தாலும் உறக்கம் வரவில்லையா? அதற்கு என்ன காரணம்? இந்த பிரபஞ்சம் உங்களிடம் ஏதோ சொல்ல நினைக்கிறது. எதற்காக மூன்று மணி ஆனால் உறக்கம் கலைகிறது என்று தெரியுமா? இந்த பதிவை முழுமையாக கேளுங்கள், அப்போதுதான் உங்களுக்கு தெரியும் ஏன் மூன்று மணி ஆனால் உறக்கம் கலைகிறது. அனைவரும் brahma muhurtham என்று சொல்கிறார்களே, அது என்ன? brahma muhurtham எப்படி உருவானது? படைக்கும் கடவுளான பிரம்மதேவன் பிரம்ம முகூர்த்தத்தை எப்படி தேர்வு செய்தார்? அதுவும் குறிப்பிட்ட அந்த நேரத்தை மிகவும் சக்தி வாய்ந்த நேரம் என்று எப்படி கண்டுபிடித்தார் என்று இந்த பதிவின் மூலம் காண்போம். brahma muhurtham என்பது ஒரு மகத்தான படைப்பு காலம். அந்த நேரத்தை குறித்து புராணங்களிலும் நம் முன்னோர்களின் ஞான மரபிலும் ஆழமான மற்றும் நீளமான விளக்கங்கள் உள்ளன. அது சாதாரண நேர கட்டுப்பாடு அல்ல. அண்டத்தின் மாபெரும் படைப்பு, மனித வாழ்வுடன் இணையும் புனிதமான தருணம் என்றே பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நேரத்தை படைக்கும் கடவுளான பிரம்மதேவர் தான் தினமும் ஆற்ற வேண்டிய மாபெரும் கடமை குறித்து சிந்தனையில் ஆழ்ந்திருந்தார். அவரது கடமை இந்த உலக உயிர்களை படைப்பது. ஒவ்வொரு நாளும் இரவு முடிந்து பொழுது விடியும் போது உறங்கிய உயிர்கள் மீண்டும் உயிர்த்தெழுந்து தங்களுடைய புதிய நாளை துவங்குவது என்பது ஒரு வகையில் மறுபிறவிக்கு சமம். அப்படிப்பட்ட இந்த புது பிறப்பை, புதிய நாளை, புதிய ஆற்றலை உருவாக்கும் சிருஷ்டி தொழிலை பிரம்மாவாகிய நான் எப்போது துவங்க வேண்டும், எப்போது தன் படைப்பின் சக்திகள் உச்சத்தில் இருக்கும் என்று பிரம்மதேவர் அண்டத்தின் நேர கணக்கீடுகளை ஆராய்ந்தார். ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் ஆழ்ந்த அமைதியிலும் ஓய்விலும் இருக்கும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை அவர் கண்டறிந்தார். ஆழ்ந்த அமைதி இரவு முழுவதும் நீடித்த ஆழ்ந்த உறக்கத்தின் பிடியில் இருந்து உலகம் மெல்ல மெல்ல விடுபடும் நேரம் அது. புதிய ஆற்றலின் உதயம், அதாவது சத்துவ குணம் கொண்ட நேரம். அதே சமயம் இன்னும் சூரியனின் உஷ்ணமோ உலக மக்களின் ஆரவாரமோ தொடங்காத ஒரு தூய்மையான நேரம் அது. இந்த நேரத்தில்தான் சத்துவ குணம், அதாவது அமைதி, தெளிவு, ஞானம், இந்த மூன்றும் சேர்ந்து மிக ஆழமாக பரவியிருக்கும். இந்த வேளையில் அண்டத்தின் மையத்திலிருந்து புறப்படும் நேர்மறை அதிர்வலைகளும் தெய்வீக சக்திகளும் பூமிக்கு மிக நெருக்கமாக பயணிக்கின்றன. இந்த தூய்மையான நிசப்தமான சத்துவ குணம் நிறைந்த நேரத்தில் பிரம்மதேவனாகிய நான் தன்னுடைய படைக்கும் தொழிலை துவங்கினால் அந்த படைப்பு செழிப்புடனும் ஞானத்துடனும் நிறைவுடனும் இருக்கும் என்று உணர்ந்தார். அந்த நேரமானது சூரிய உதயத்திற்கு சுமார் ஒரு மணி நேரம் முப்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு முன்பு துவங்கி சூரிய உதயம் வரை உள்ளதாகும். அது இரவின் கடைசி கால் பகுதியாகும். படைக்கும் கடவுளான brahmaவே தன்னுடைய முக்கிய செயல்பாடுகளை துவங்குவதற்கு கண்டறிந்த அந்த புனிதமான முகூர்த்தம் என்பதால் அந்த நேரத்திற்கு பிரம்ம முகூர்த்தம் என்று பெயர் நிலைத்தது. பிரம்மதேவர் தான் எடுத்த இந்த நேரம் சரியானதுதானா என்று மனதிற்குள் ஒரு குழப்பத்தோடு தனது படைக்கும் தொழிலை மேற்கொண்டார். ஆனால் படைப்பு தொழிலை மேற்கொள்ளும் போதெல்லாம் பல்வேறு தடைகளும் குழப்பங்களும் ஏற்பட்டது. இந்த படைப்பை செழுமைப்படுத்த ஒரே வழி sivaperuman ஐ நோக்கி தவம் செய்வதுதான் சிறந்தது என எண்ணி அவர் sivaperuman ஐ நோக்கி தவம் இருக்க முடிவு செய்தார். sivaperuman ஐ தியானிக்க தேர்ந்தெடுத்த நேரம் எதுவாக இருக்க வேண்டும் என்று யோசித்தார். அண்டத்தின் மாசுபடாத தூய்மையான அதிர்வுகள் நிறைந்த நேரமே தியானத்திற்கும் தவத்திற்கும் உகந்தது என்று உணர்ந்தார். அவர் விடியலுக்கு முன்பாக அந்த நேரத்தில் முழு மனதுடனும் பக்தியுடனும் sivaperuman ஐ நோக்கி தீவிரமாக தவத்தை மேற்கொண்டார். அவரது தவத்தின் வலிமையால் மகிழ்ந்த sivaperuman அவருக்கு காட்சி தந்து படைப்பு தொழிலை செய்வதற்கு தேவையான ஞானத்தையும் வரங்களையும் அருளினார். பிரம்மதேவரே, நீங்கள் படைக்கும் தொழிலை ஆரம்பிக்க தேர்ந்தெடுத்த நேரம் மிக சரியான நேரம்தான். நீங்கள் உங்களுடைய தொழிலை ஆரம்பிக்கும் எந்தவிதமான தடங்களும் மனக்குழப்பங்களும் வராது. அது மட்டுமல்ல, இந்த நேரத்தில் திதி, வாரதோஷம், நட்சத்திர தோஷம், யோக தோஷம் என எதுவும் கிடையாது. இது எப்போதுமே சுபவேளைதான். இந்த நேரத்தில் செய்யப்படும் சுபகாரியங்கள், வழிபாடுகள், தியானம் போன்றவற்றிற்கு பன்மடங்கு பலன் கிடைக்கும். இந்த நேரத்தை பிரம்ம முகூர்த்த நேரம் என்று உங்களது நாமத்தை சொல்லியே அழைப்பார்கள் என்று வரத்தை கொடுத்துவிட்டு மறைந்து போனார் sivaperuman. அன்றிலிருந்து பிரம்மதேவர் தன் படைக்கும் தொழிலை முழு மனதுடன் செய்ய ஆரம்பித்தார். இப்படித்தான் பிரம்ம முகூர்த்த நேரம் உருவானது. ஆகவே brahmaவே தவம் செய்து வரங்களை பெற்ற அந்த புனிதமான நேரத்தில் உங்களுக்கு விழிப்பு வருகிறது என்றால் அது சாதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஏதோ சொல்ல வருகிறது. அதை நன்கு கவனித்து செயல்படுங்கள். நல்ல நேரம் என்பது ஒரு முறைதான் வரும். அதை தக்க வைத்துக் கொள்வது நமது கடமை. பிரம்ம முகூர்த்தம் பற்றிய இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.